கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1915ஆம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவில் யாரும் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கக்கூடாது என்று தடை இருந்தது. அப்படி ஒருவர் ரகசியமாக வாசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு அரசாங்க அதிகாரியால் கண்டுபிடிக்கப்பட்டு அப்படியே சிரச்சேதம் செய்யப்பட்டார். அவருடைய தலை துண்டாகி விழுந்தது. அவருடைய ரத்தமெல்லாம் அவர் வாசித்துக் கொண்டிருந்த அந்த வேதாகமத்திலே தெளித்தது. அவருடைய உடலை எடுத்து அடக்கம் செய்து விட்டார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு போர் வீரன் அந்த வேதாகமத்தை எடுத்து அதை பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டான். பிற்காலத்திலே வேதாகமத்தின் மீது இருந்த தடையெல்லாம் நீக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு அந்த வேதாகமம் அருங்காட்சியகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தெளிக்கப்பட்ட ரத்தம் காய்ந்திருக்கிறது. இது ஒரு இரத்த சாட்சியின் அடையாளம் என்று சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது. 70 வருடம் கழித்து 1985ஆம் ஆண்டு ருமானியா தேசத்திலே எழும்பிய அதன் அதிபர் வேதாகமத்தை வெறுத்தார். ருமேனியாவுக்கு அனுப்பப்பட்டிருந்த ஒரு பெரிய கார்கோ ஷிப்பிலே வந்த அத்தனை வேதாகமங்களையும் அப்படியே கிழித்து அதை மறுசுழற்சிக்காக பேப்பர் இண்டஸ்ட்ரிக்கு அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டார். எனவே அத்தனை வேதாகமம் கிழிக்கப்பட்டு அது மறுசுழற்சிக்காக கழிவுத்தாளாக காகித ஆலைக்கு அனுப்பப்பட்டு அது அழிக்கப்பட்டு விட்டது. அந்த காகித கூடிலிருந்து கழிவறைகளிலே பயன்படுத்தும் காகிதத்தை தயாரித்தார்கள். அந்த காகிதத்தை இந்த வேதாகமத்தை அனுப்பி வைத்த நாடுகளுக்கே அனுப்பி வையுங்கள் என்று கட்டளையிட்டார். ஆம், அச்சிடப்பட்ட பரிசுத்த வேதாகமங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு அது கழிவறை காகிதமாக அவர்களுக்கே திருப்பி அனுப்பப்பட்டது என்று அவர் கொக்கரித்தார். எப்பொழுதோ நடந்த ஒரு நிகழ்ச்சியிலே இரத்தச்சாட்சியாக மரித்த ஒருவரின் வேதாகமம் இன்னமும் இருக்கிறது. புதிதாக தயாரிக்கப்பட்ட வேதாகமம் அழிக்கப்படுகிறது. வேதாகமம் என்ற அந்த ஒன்றை இவர்கள் அழித்தாலும் நினைவு சின்னமாக வைத்திருந்தாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதில் இருக்கிற வாசகங்களை இவர்களால் அழிக்க முடியுமா? அதில் இருக்கிற சத்தியத்தை அழிக்க முடியுமா? வேண்டுமானால் வேதாகமம் எத்தனையோ முறை மீண்டும் மீண்டும் பிரிண்ட் செய்ய முடியும். ஆனால் அதை சொல்லப்பட்ட சத்தியம் தேவனுடைய வெளிப்பாடு. அதை ஒருவராலும் அழிக்க முடியாது. வேதாகமத்தை அழித்து அந்த சத்தியத்தை அழித்து விடலாம் என்று எழும்பினவர்கள் அழிந்து போனார்கள். ஆனால் அது என்றென்றைக்கும் பல மொழிகளிலும் இன்றைக்கும் அச்சிடப்பட்டுக் கொண்டும் வாசிக்கப்பட்டுக் கொண்டும் தியானிக்கப்பட்டுக் கொண்டும் இருக்கிறது. யார் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் பரிசுத்த வேதாகமத்தின் அந்த வசனங்கள் செல்லுபடியாகும். யோவான் 12ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம், என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும். யோவான் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. ஆம், தேவகுமாரனுடைய வார்த்தைகள் நியாயந்தீர்க்கப் போகிறது.
அவரை தள்ளி அவருடைய வார்த்தைகளை விசுவாசியாமற் போகிறவன் தனக்குத்தானே ஆக்கினை தீர்ப்பை வரவழைத்துக் கொள்கின்றான். நித்திய நியாய தீர்ப்பு வரும்போது தேவகுமாரின் வார்த்தையின்படி செய்திருக்கிறார்களா செய்யவில்லையா, அதுதான் தீர்மானிக்கப் போகிற விஷயம். எனவே ஜீவனுள்ள அந்த வார்த்தைகளை விசுவாசித்து நித்திய நரகத்தின் ஆக்கினைக்குள்ளாக நாம் தீர்க்கப்படாதபடிக்கு நம்மை நாமே காத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.